படைத்த இறைவனை நெருங்குவதற்கு இடைத்தரகர்கள் தேவையா? மக்கள் தங்களுடைய அறியாமையால் இறைவனுக்கு இடைத்தரகர்களை நியமித்து அவர்கள் மூலமாக இறைவனை நெருங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பயன்படுத்தி தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள இயலாத இடைத்தரகர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பது மட்டுமல்லாமல் பலவித மோசடிகளிலும் ஈடுபட்டு வேறு வழியின்றி வேறு நாடுகளுக்கும் தப்பித்து சென்று இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களின் வருகையோ அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. முன்னொரு காலத்தில் ஆண்கள் மட்டுமே இவ்வாறு செய்து வந்த நிலையில் தற்போது பெண்களும் இந்த தவறுகளை எந்தவித ஐயப்பாடுகளும் இன்றி செய்கின்றார்கள். இவை அனைத்திற்கும் மக்களின் அறியாமையே முழு காரணம். மக்கள் இவர்களை நம்பி கடவுளை இவர்கள் மூலமாக எளிதாக நெருங்கிவிடலாம் என்று தவறாக சிந்தித்ததின் விளைவாக இப்படிப்பட்ட மனிதர்கள் தங்களை கடவுள்கள் என்று கூறும் அளவுக்கு முன்னேறிவிட்டனர். முதலில் படைத்த இறைவன் யார் என்பதை பகுத்தறிவை கொண்டு சிந்திக்க வேண்டும். இந்த பூமி கடவுளா என்றால் யாரும் இல்லை என்றே சொல்.